ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது வரக்கூடிய நாளைய மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசை திதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமானதுங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் உருவாகக்கூடிய அமாவாசைக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்குது. எல்லா நாட்களை விட அமாவாசை நாட்கள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது, மகத்துவம் நிறைந்தது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஏன் அப்படின்னா எல்லா நாட்களை விட இந்த நாளில் தான் நம்மளுடைய முன்னோர்களை நம்மளால் வழிபாடுகள் செய்ய முடியும். கடவுள்களை வழிபாடுகள் செய்யறதை விட முன்னோர்களை வழிபாடுகள் செய்யறது தான் நமக்கு ரொம்பவே நல்லதும் கூட. அவர்களுடைய ஆசைகள் கிடைச்சிது அப்படின்னாலே போதுங்க, நமக்கு குலதெய்வத்தினுடைய ஆசையும் சரி இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசையும் சரி கிடைச்சிடும். அதனால் இந்த வ பதிவில் வரக்கூடிய அமாவாசையில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசினியர்கள் அடைய இருக்காங்க அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருதயுகம் மற்றும் திரேதயுகங்களில் வருஷ திதி வரக்கூடிய நாளில் முன்னோர்கள் நேரில் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய உணவையும் வழிபாட்டையும் வந்து ஏற்றுப்பாங்களாம். இது பார்த்தீங்கன்னா யுகங்களில் பூவுலகில் தர்மம் தலைத்திருந்தால் இந்த நிலை வந்து இருந்ததாம். ராமன் அயோத்தி திரும்பி பட்டம் கட்டிய நாளில் தசரதா தே நேரில் தோன்றி தன் பிள்ளையை வந்து ஆசி அளித்து மகிழ்ந்ததாக ராமாயணம் வந்து கூறுது. துவாபரகம் மற்றும் கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா பிதுர்கள் கண்ணுக்கு தெரியாமலே வந்து போயிட்டாங்க. ஆனால் சூட்சும வடிவில் அவங்க நம்மளை நேரில் வந்து பார்ப்பதாகவும் ஆசி அளிப்பதாகவும் சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து கூறப்படுது. அதாவது எப்போதுமே ஒருவருடைய வயிற்றில் பிறந்தால் மட்டும் நம்ம பிள்ளையாகிட முடியாதுங்க. ஸோ பிள்ளைக்குன்னு இருக்கக்கூடிய கடமைகளையும் நம்ம கட்டாயமாக வந்து செய்யணும். அதாவது ஒரு பிள்ளை அவங்களுடைய முழுமையான தகுதியை எப்போ வந்து பெறுறாங்க அப்படின்னா அவங்க வாழக்கூடிய காலத்தில் அவங்களுடைய பெற்றோர்களை வந்து கவனிக்கிறது தான். அப்படி பெற்றோர்களை வாழக்கூடிய நாட்களில் கவனிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இறப்புக்கு பின்னாடியும், அதாவது பிதுர் கடன் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்களை முறையாக வந்து செய்யணுங்க. எப்போதுமே சிரத்தையுடன், அதாவது அக்கறையோடு செய்வதற்கு தான் சிராத்தம் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. இறந்த பின்னாடியும் நம்மளுடைய வாழ்வு தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்ற உண்மையை நமக்கு இந்த கடமை மட்டும்தாங்க நினைவூட்டுது. ஸோ இறந்த அப்புறமும் நம்மளுடைய முன்னோர்களுடைய நற்கதியை வந்து அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்களுடைய பூரண ஆசையானது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒவ்வொரு சந்ததியினரும் இந்த கடமையை வந்து செய்கிறாங்க. இதை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அமாவாசையில் மட்டும்தாங்க செய்ய முடியும். வேறு எந்த நாள்லையுமே உங்களுடைய கடமையை வந்து உங்களால் செய்யவே முடியாது. ஸோ அதனால தான் ஒவ்வொரு அமாவாசையும் தவறாமல் வழிபாடுகள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த சடங்கை தீர்த்த கரைகளில் செய்கிறது தான் வழக்கமான ஒரு விஷயம். முடியாதவங்க வீட்டிலேயே கூட நீங்கள் செய்யலாம். நல்ல மந்திரம் தெரிந்த புரோகிதர்களை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து நீங்கள் முறைப்படி வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
எப்போதுமே ஒருவருக்கு நீங்கள் சிராத்தம் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதை கொடுக்குறப்போ சொல்லக்கூடிய மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த மந்திரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கொடுங்க. அப்படி செய்யும் பொழுது தான் இன்னுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். மனித வாழ்க்கை அப்படிங்கிறது இறப்புக்கு பின்னாடியும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்ற ஒரு உண்மையை உணர்த்தக்கூடிய ஒரு விஷயந்தாங்க இந்த சடங்கு. அதை தான் நம்மளுடைய இந்துக்கள் வந்து பாரம்பரியமாக வந்து பின்பற்றிட்டு வராங்க. முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய நாட்களில் முக்கியமான நாட்கள் அப்படின்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளில் மட்டுமாவது கண்டிப்பாக ஒவ்வொருவருமே உங்களுடைய கடமைகளை வந்து செய்யணும். சொல்லப்போனால் மாதம் மாதம் செய்யறது தாங்க நல்ல ஒரு விஷயமும் கூட. ஆனால் இப்படி மாதம் மாதம் செய்ய முடியாதவங்க, வேலை விஷயமா வெளியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வருஷத்துக்கு இந்த மூன்று அமாவாசைகளை மட்டுமாவது வந்து தவற விடாமல் வந்து இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய கொடிய பாவங்கள் எல்லாமே நீங்குவதற்குரிய ஒரு அற்புதமான நாள்னா அது அமாவாசை மட்டும்தான். ஸோ வரக்கூடிய இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானுக்குரிய நாளாக வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் கட்டாயமாக நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. இந்த மாதிரி வழிபாடுகள் செய்ய முடியாதவர்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்ல விஷயம். கண்டிப்பாக அதை வந்து செய்து பாருங்க. எப்போதுமே மனித பிறவியை மகத்தான பிறவி அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதனாக பிறந்தால் மட்டும்தான் இறைவனை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். சொல்லப்போனால் வேற எந்த ஒரு பிறவிக்குமே இந்த ஒரு சிறப்பு வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. வானுலகத்தில் நீங்கள் தேவராக இருந்தால் கூட இறைவனை தரிசிக்க மட்டும்தான் உங்களால் முடியும். ஆனால் அவரோட போய் இரண்டரை கலக்கணும் அப்படின்னா நீங்கள் மனித பிறவியாக மட்டும்தான் பிறக்கணும். அதனால தான் மனித பிறவியை மகத்தான பிறவி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரிய மாநில பிறவியை நமக்கு தந்தது முன்னோர் தாங்க. அந்த முன்னோருக்கு நம்ம கட்டாயமாக நன்றிகள் வந்து தெரிவிக்கணும். அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்கு அவங்களுடைய வாரிசுகள் நடத்தக்கூடிய ஒரு விழா தான் இந்த அமாவாசை. இது மாதிரி அமாவாசைகளை வழிபாடுகள் செய்கிறதுனால கண் திருஷ்டி வந்து போகும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், நோய் நொடிகள் இருந்தால் வந்து விலக ஆரம்பிக்கும், குல சாபங்கள் இருந்தால் வந்து போகுங்க. திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, பொருளாதார ரீதியாக பார்க்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் சுமை எல்லாமே வந்து குறையறதுக்கு ஒரே தீர்வு அப்படின்னா அமாவாசை வழிபாடு தான். ஸோ அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயந்தாங்க எல்லாத்தையுமே வந்து மாற்றி கொடுக்குது. கண்டிப்பாக வந்து கட்டாயமாக உங்களுடைய கடமைகளை வந்து நீங்கள் செய்யறதுக்கு தவறாதீங்க. அமாவாசைகளில் நதிகளில் போய் நீராடி உங்களுடைய பாவங்களை வந்து கழுவி கொள்றதோட மட்டும் இல்லாமல் முன்னோர் செய்த பாவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் நிவர்த்திகளை வந்து பெற முடியும். அதனால தான் கண்டிப்பாக இந்த நாளில் வழிபாடுகள் செய்யணும்னு சொல்கிறது. அதாவது பிரம்மஹம்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடிய பாவங்கள் கூட இந்த நாளில் வழிபாடுகள் செய்யும் பொழுது தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல ஆண்டுகளாக யோகம், தானம், தவம் செய்த பலன்களை வந்து அடைய முடியுங்க. ஸோ ஒவ்வொருவருமே மிஸ் பண்ணாமல் அமாவாசையில் வழிபாடுகள் வந்து செய்யுங்க. அதாவது இந்த அமாவாசையை பற்றி நம்ம ஒவ்வொரு பதிவுலுமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இந்த நாளை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்குங்க. பலருக்கும் தெரியாத பல ரகசியங்கள் இந்த அமாவாசைகளில் இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய கடமைகளை செய்வதற்குரிய நாளாக தான் இந்த நாளை வந்து பார்க்கணும்.
இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, என்ன உணவுகளை எடுத்துக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை செய்தால் நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் இருக்குங்க. ஸோ மறக்காமல் அதெல்லாம் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. வரக்கூடிய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருக்குங்க. ஸோ இந்த அமாவாசைக்கு அப்புறமா நடக்கக்கூடிய மாற்றங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது. ஏன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய பயணங்கள் போக வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாமே வந்து இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் புதுவிதமான நிறைய அனுபவங்களை வந்து பெறுவீங்க. ஸோ இது வரைக்கும் இப்படி ஒரு அனுபவம் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. ஆனால் அதை கூட இந்த டைமில் நீங்கள் அடைவீங்க. அப்படிப்பட்ட ஒரு தருணம் தான் இந்த டைமில் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. மாணவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. ஸோ அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கிறதுனால கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். நிறைய படிக்க முடியும். நிறைய அதில் ஆர்வங்களானது உங்களுக்கு வந்து பிறக்கும். ஒவ்வொரு வேலையுமே நீங்கள் பொறுமையாக மட்டும் செஞ்சீங்க அப்படின்னாவே போதுங்க, அதில் உங்களுக்கு நிச்சயமாக வந்து வெற்றி கிடைக்கும். ஒருவேளை அந்த பொறுமையை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த வேலை கண்டிப்பாக வந்து பாழாக போயிடும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கவனமாக வந்து இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னோ அல்லது பரபரப்பாகவோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு பல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஏதாவது ஒரு விஷயத்துக்காக உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது உருவாகுங்க. ஸோ இந்த கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு பெரிய அளவில் வந்து உருவாகாமல் இருக்கிறதுக்கு மறப்போம் மன்னிப்போம் அப்படின்ற எந்த ஒரு கான்செப்டை தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். ஏன்னா இல்லைன்னா உறவுகளுக்குள்ள விரிசல் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ எந்த ஒரு உறவாக இருந்தாலுமே கூட ஒரு முறை விரிசல் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அதை மீண்டும் வந்து இணைப்பது ரொம்பவே கடினமான ஒரு செயல். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. மேலும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களானது நடக்க இருக்குங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பேசி உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அதுதான் நல்லது. கூடவே பார்த்தீங்கன்னா கேதுவினுடைய நிலையானது உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது. ஸோ இதனுடைய காரணமாக தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நிறைய அழுத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த அழுத்தங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை வந்து கொடுத்துடுங்க. ஸோ கவனமாக இருங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது. ஸோ இந்த ஒரு விஷயமானது இது வரைக்கும் நடந்ததே கிடையாது, ஏன்னா இனி வந்து நடக்க போகுது அப்படின்னா அதெல்லாம் என்ன மாதிரியான விஷயங்களாக இருக்க போகுது அப்படின்றத பற்றியும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் அமாவாசை பற்றின நிறைய விஷயங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான புதுவிதமான தகவல்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ பதிவை அவங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.